இலையும் பூவும் கனியும் சேர்ந்து முரசு கொட்ட காத்திருப்பதாக தேமுதிக கூட்டணி குறித்த கேள்விக்கு அமைச்சர் செல்லூர் ராஜூ சூசக பதிலளித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவரிடம் முப்பத்தி ஏழு அதிமுக எம்பிக்கள் இருந்தும் பாராளுமன்றத்தில் செயல்பாடு இல்லையே என தேமுதிக பொருளாளர் பிரேமலதா தெரிவித்திருப்பது குறித்த கேள்வி எழுப்பப்பட்டது. இது தொடர்பாக பதிலளித்துள்ள செல்லூர் ராஜூ, முப்பத்தி ஏழு எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் சிறப்பாக செயல்பட்டு தமிழக நலனுக்கான பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்துள்ளதாகவும், நாற்பத்தி ஏழு நாட்கள் நாடாளுமன்றத்தையே முடக்கி காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார்.
அவங்க முழுமையாக பேசுன பார்த்தா தான் நமக்கு கருத்து சொல்ல முடியும்.
சட்டசபையில் வந்து ஜெயலலிதாவே எதிர்த்து பேசினவங்க தவளை கேப்டன் இருக்காரு.
சொல்கிற கேளுங்க, சொல்கிறேன் கேளுங்க. அது சரி, சட்டமன்றத்தில் பேசுனாங்க, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். எந்த காரணத்துக்காக ஊடகங்கள் எப்படியெல்லாம் முடிச்சு போகிறாங்க. அதாவதுங்க, எது எப்படி இருந்தாலும் சரி, இன்றைக்கி இலையும் பூவும் கனியும் முரசு கொட்டை இருக்கிறது, அது மட்டும் உறுதி.
சார், உங்களுக்கு தெரியும்னா.